தென்சென்னையில இரண்டாவது முறையா பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கீங்க. இப்ப வந்து நினைவிடத்துல மரியாதை செலுத்தணும், எப்படி இருக்கு?
தென் சென்னையில் இரண்டாவது முறையாக என் மீது நம்பிக்கை வைத்து போட்டியிடுவதற்கு வாய்ப்பு அளித்த, இன்றைக்கு வெற்றிக்கும் மிகப்பெரிய உறுதுணையாக காரணமாக இருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் தம்பி உதயநிதி அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த வெற்றி சாத்தியப்பட்டிருப்பது எதனால் என்றால், எங்களுடைய மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர் ஆற்றல் மிகுந்த அண்ணன் மாசு அவர்களுடைய கடும் உழைப்பினாலும் தம்பி வேலு அவர்களுடைய அந்த உழைப்பினாலும் சாத்தியப்பட்டிருக்கின்றது. அதோடு இணைந்து அன்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அரவிந்த ரமேஷ், ஜே கே, பிரபாகர் ராஜா, நம்முடைய மரியாதைக்குரிய குட்டி சொல்லியாச்சு, அதான் ஜே கே சொன்னேன்,
குட்டி கருணாநிதி.
ஆர்வம் அசன்.
அசன் மௌலானா, இவர்களோடு முன்னணி நிர்வாகிகள், இங்கே இருக்கின்ற அத்தனை நிர்வாகிகள், பகுதி கழக செயலாளர்கள் தம்பி கிருஷ்ணமூர்த்தி, துரைராஜ், நம்முடைய மாவட்ட அவைத்தலைவர், இப்படி எல்லா கழக முன்னணியினர், தங்கை வாசுகி, ஹரி உள்ளிட்ட அத்தனை பேரும் தொடர்ந்து உழைத்து கண் துஞ்சாமல் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இட்ட அந்த கட்டளைப்படி வெற்றியை இன்றைக்கு அறுவடை செய்து கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். வெற்றிக்கு மிக முக்கியமான காரணி என்பது முதலமைச்சர் அவர்களுடைய திராவிட மாடல் என்று சொல்லப்படுகின்ற இந்த மூன்றாண்டு ஆட்சியினுடைய சாதனைகள் தான். அதிலே பயன்பெற்று மகிழ்ச்சியோடு இருக்கின்ற தமிழ்நாட்டு மக்கள், they have sent a very clear and loved message. இது வந்து பெரியார் மண், பேரறிஞர் மண், கலைஞர் மண், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மண். ஆகவே இங்கே பாசிசத்திற்கு இடமில்லை என்று நாற்பதையும் வெற்றிக்கனியாக்கி நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய கையிலே கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே எனக்கு தமிழச்சி என்று பெயர் சூட்டி என்னை தரணியெங்கும் அறியச் செய்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் நினைவிடத்திற்கு வந்து அவருக்கு மரியாதை செலுத்துகின்றோம் என்று.
உங்கள் மீது ஒரு நிறைய விமர்சனம் வச்சாங்க, தொகுதி பக்கமே வரலன்னாங்க. இப்போ இந்த வெற்றி மூலமாக அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த வெற்றி மூலமாக அவை அனைத்தும் பொய்யான விமர்சனங்கள் என்பது நிதர்சனமாக தெரிகின்றது. மக்கள் யார் பணி செய்கிறார்கள், யார் அவர்களோடு இருக்கிறார்கள் என்பதிலே மிக தெளிவாக இருக்கிறார்கள். இந்த பம்மாத்து அரசியர்கள் அங்கங்கே நின்று வீடியோ போடுவது, அங்கங்கே அறிக்கைகள் விடுவது, தொகுதிக்கே இப்பொழுதுதான் வானத்திலே இருந்து குதித்துவிட்டு நான் உங்கள் தொகுதியை சார்ந்தவர்கள் என்றெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்பது, இதெல்லாம் மக்கள் மன்றத்திலே செல்லுபடியாகாது. திராவிட முன்னேற்ற கழகம்தான் அவர்களோடு நல்லது கெட்டதுகளில் கூட இருக்கின்ற ஒரே கழகம் என்பதை மக்கள் மீண்டும் நிரூபித்திருக்கின்றார்கள். இரண்டாவது முறையாக உதயசூரியன் சின்னத்திற்கு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஓட்டளித்து
தென் சென்னையில அதிமுகவை பின்னுக்கு தள்ளி பாஜக இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு.
ஓகே
தமிழ்நாடு முழுவதும் லாஸ்ட் எலெக்ஷன்ல த்ரீ டு ஃபைவ் பர்சன்ட் ஓட்டு வாங்கினோம்.
சாண்டோ.
இப்போ லெவன் பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காங்க. இதை அவர் சொல்ற, அவங்க லீடர் சொல்ற மாதிரி ஒரு பூம் இருக்கு BJP க்கு தமிழ்நாட்டில், அப்படிலாம் பார்க்க
இரண்டாவது இடம் மூன்றாவது இடம் என்ற அந்த பேச்சுக்கே இடமில்லை. ஒரு கப்பல் இந்த புயலில் மாட்டியதா, அந்த புயலில் கரை சேர்ந்ததா, இந்த புயலில் எப்படி தத்தளித்து வந்தது, இதெல்லாம் கதைக்காகாது. கப்பல் கரை சேர்ந்ததா அதுதான் முக்கியம். எங்களுடைய கப்பல் நாற்பதை வென்றெடுத்து மிகப்பெரிய நங்கூரமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு கரை சேர்ந்திருக்கின்றது. எவ்வளவு பெரிய வித்தியாசம்! ஒவ்வொரு தொகுதியிலும் நான்கு லட்சம், ஐந்து லட்சம், மூணு லட்சம். ஆகவே முதலிடம் மட்டும்தான் இங்கே பேசப்பட வேண்டிய பொருள். மற்ற இடங்களை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. வழக்கம் போல அவர்கள் இல்லாத ஒன்றை ஊதி ஊதி பெருக்குவதுதான் வழக்கம்.
ஓகே.